அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை உத்தாலக மகரிஷிக்கு ஜெய் ஜெய். அனைவருக்கும் வணக்கம். THIRUVARUL MEENAKSHI VENKATESAN, Erode. இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய தகவல் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த புரட்டாசி மாதம் யாருக்கெல்லாம் கை கொடுக்குங்கிறத பார்க்க போகிறோம். கிரகத்தோட மாற்றங்கள். 17/9/2024 அன்னைக்கு சூரிய பகவான் பஞ்சமஸ்தானத்தில் இருந்து ருணரோக சத்ருஸ்தானத்திற்கு மாறுறாருங்க. 19/9/2024 வந்து பார்த்திங்கன்னா புதன் பஞ்சமஸ்தானத்திலிருந்து அவரும் ருணரோக ஸ்தானத்துக்கு வரார். அவர் சொந்த ஆட்சி வீடும் கூட. 19ஆம் தேதி சுக்கிர பகவானும் அதே கன்னி வீட்டுக்கு பயிற்சி ஆகிறார். மேசராசியில் நட்சத்திரம் அஸ்வினி. இந்த மாதம் பூர்வீக சொத்தில் இருந்த இழுபறி மாறும். தொழிலில் இருந்த மந்தகதி போகுங்க. கொடுக்கல் வாங்கல் இருந்த சிக்கல்கள் நீங்கும். கண்முன்னே தலைவிரித்தாடும் செலவுகள் சமாளிக்கூட வருமானத்தையும் தேடி வருங்க. நட்சத்திரம் பரணி. இந்த மாதம் குடும்பத்தாரோட வாக்குவாதங்கள் ஈடுபட வேண்டாம். குடும்பத்தாரோட வெறுப்புக்கும் ஆளாக வேண்டாம். செல்வாக்கும் அந்தஸ்தும் கொஞ்சம் பாதிக்கப்படுற மாதிரி இருக்குது. கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் போகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதன் மூலமாக மன விரக்தி கொஞ்சம் மேலுங்கிற மாதிரி இருக்கும். தாயார் உடல்நலத்தில் பாதிப்படையும். அதையும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. வண்டி வாகனங்களில் கொஞ்சம் விரைய செலவுகள் இருக்கும். அதனால் கவனம் தேவை. ஒன்றும் பயப்படாதீங்க. உங்களுக்கு பொதுவான பரிகாரம் கண்டிப்பாக நான் கொடுத்துட்றேன், வருத்தப்படாதீங்க. நட்சத்திரம் கார்த்திகை எடுத்திங்கன்னா இந்த மாதம் தொழில் வியாபாரத்தில் கொஞ்சம் கவனமாக நீங்கள் செலுத்தணும். சில சொந்த பந்தங்களை விட்டு பிரிய நேரிடும். சிலருக்கு உறவும் பகையாகும். கணவன் மனைவி உறவு நல்லா இருக்கும். ஆரோக்கியம் திருப்தியாக இருக்கும். பரிகாரம் பார்த்தீங்கன்னா இந்த மேசராசிக்கு முருகபெருமானுக்கு அரளிப்பூ அர்ப்பணித்து பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. நல்லா வழிபட்டுவாங்க. கஷ்டமெல்லாம் நீங்கும். மனதில் மகிழ்ச்சி உண்டாகும். சந்திராசிரம தினங்கள் பார்த்தீங்கன்னா அக்டோபர் 7, 8. அதிர்ஷ்ட கிழமைகள் எடுத்தீங்கன்னா ஞாயிறு, செவ்வாய், வியாழன். ரிஷபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய நட்சத்திரம் வந்து கார்த்திகை. இந்த மாதம் விரோதங்களையும் பிரச்சனை சந்திக்க நேரிடும். உங்கள் மனோதிடத்தை கொஞ்சம் குலைக்கும். அளவுக்கு அதிகமாக இருக்கக்கூடிய எதிரிகள் கொஞ்சம் பலமாக தலை தூக்குவாங்க. அவங்களால உங்களுக்கும் உறவுகளுக்கும் சின்ன தொழிலில் சோதனைகள் ஏற்படலாம். நட்சத்திரம் ரோகிணிக்காரங்க இந்த மாதம் நல்ல பலன் நிகழ வாய்ப்புண்டு. எதிர்பாராத கஷ்ட நஷ்டங்கள் விடுபட்டு சாமர்த்தியமாக நஷ்டங்களையும் இழப்புகளையும் தவிர்ப்பீங்க. மகன் மகளால் பெருமையும் கீர்த்தியும் ஏற்படும். மனம் நிம்மதியாக இருக்குங்க. மிருகசீரிஷம் இந்த மாத வருமானம் பெருகினும் செலவுகள் கூடும். மன இறுக்கம் நீங்கி புதிய தெம்போடு செயல்படுவீங்க. நீண்ட நாள் நோயால் அவதியுற்ற மருத்துவமனையில் இருந்தவர்கள் குணமடைந்து வீடு திரும்புவாங்க. குடும்பத்தில் இதுவரை இருந்து வந்த மனக்கசப்புகள் மாறும். குடும்ப சடங்குகள், தெய்வ ஆராதனைகள், திருமண வைபவங்கள்னு சிறப்பாக நடந்தேறுங்க. பரிகாரம் பார்த்தீங்கன்னா இந்த ரிஷபராசிக்கு ஸ்ரீ சரபேஸ்வரரை ஞாயிற்றுக்கிழமையில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வதன் மூலமாக எல்லா தடங்களும் நீங்கும், காரிய வெற்றிகள் அடையும். சந்திராசிரம தினம் எடுத்திங்கன்னா அக்டோபர் 9, 10ஆம் தேதி ஆகும். அதிர்ஷ்ட கிழமைகள் ஞாயிறு, செவ்வாய், வெள்ளிக்கிழமை ஆகுங்க.
மிதுனம். நட்சத்திரம் மிருகசீரிஷத்தில் பிறந்தவங்க இந்த மாதம் பகைவர்கள் தொல்லை குறையும். நீதிமன்றத்தில் இருந்து வந்து அலைக்கழிந்த வழக்குகள் முடிவடையும். இந்த சொத்துக்கள் மீண்டும் உங்கள் கைக்கு வரும். வியாபாரம் சிறந்த வருமானமாக பெருகும். பணம் கையில் சரளமாக புரளும். கூட்டு தொழில் பார்ட்னர்கள் இன்முகமாய் பழகுவாங்க. நட்சத்திரம் திருவாதிரையில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் சிலர் தங்கள் வசிப்பிடங்களை மாற்றுவார்கள். அடிக்கடி வீடு மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். பயணங்களின் போது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய அவசியமாக இருக்குங்க. பயணத்தின் போது கைப்பொருளை தொலைத்து நேர வாய்ப்பு இருக்குது. சட்டவிரோதமான காரியங்கள் ஈடுபடாமல் இருப்பது நல்லது. இல்லை என்றால் வம்பு வழக்குகள் சிக்கிக்கொள்ள நேருங்க. கவனமாக இருங்க. நட்சத்திரம் புனர்பூஷத்தில் பிறந்தவங்க இந்த மாதம் கணக்கு வழக்கு சரியாக பார்த்துக்கோங்க. அரசாங்கத்தால் தொல்லைகள் வர வாய்ப்பு இருக்குது. உத்தியோகத்தில் இருப்பவங்க மேலதிகாரிகள் மூலமாக பிரச்சனைகள் சந்திப்பார்கள். யாரிடமும் கையூட்டு பெறுவதை தவிர்க்க வேண்டும். அதாவது லஞ்சம் வாங்கக்கூடாதுன்னு சொல்ல வர கருத்துங்க. இல்லை என்றால் காவல்துறையிடம் சிக்கி அவமானம் நேர வாய்ப்புகள் இருக்குது. வெளிநாட்டு பயணம், வெளிநாட்டு வேலைகள் வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த மிதுன ராசிக்கு என்ன பரிகாரம் பார்த்தீங்கன்னா, புதன்கிழமை பெருமாளை வணங்குவதும் வயதானவர்களுக்கு உதவிகள் செய்து எல்லா நன்மைகளும் பெற செல்வம் சேர்க்கை உண்டாகும். சந்திராசிரம தினங்கள் 11, 12, 13. அதிர்ஷ்ட கிழமைகள் செவ்வாய், புதன். அடுத்து கடகராசி. நட்சத்திரம் புனர்பூஷத்தில் பிறந்தவங்க இந்த மாதம் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. எந்த விஷயமா இருந்தாலும் முடிவெடுக்க முடியாமல் கஷ்டப்படுவீங்க. மனதில் குழப்ப நிலை நீடிக்கும். மறந்திருந்த எதிரிகளால் தொல்லைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அவர்களால் பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தி விட முடியாத தைரியமாக இருங்க. நட்சத்திரம் பூஷத்தில் பிறந்தவங்க இந்த மாதம் கடுமையாக உழைத்தால் மட்டுமே வெற்றிகள் குவிக்க முடியும். கணவன் மனைவி உறவு கொஞ்சம் விரிசல் காண வாய்ப்பு இருக்குது. பண பற்றாக்குறையால் குடும்பத்தாரிடம் தேவைகளை பூர்த்தி செய்ய முடியாமல் போக வாய்ப்பு இருக்குது. இதன் மூலமாக குடும்பத்தாரிடம் வெறுப்புக்கு ஆளாகவும் நேர வாய்ப்பு இருக்குங்க. உங்கள் ஆரோக்கியம் பாதிக்கப்படும். மருத்துவ செலவு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். நட்சத்திரம் ஆயிலத்தில் பிறந்தவங்க இந்த மாத உறவுகள் பகையாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. எதிரிகளோட திட்டம் உங்களுக்கு வேதனைகளை கொடுக்கும். அலுவலக வேலை உள்ளவங்களுக்கு மேலதிகாரிகளின் தொல்லைகள் வந்து சேரும். உங்ககிட்ட குறை கண்டுபிடிச்சவங்க உங்களுக்கு தண்டனை தர வாய்ப்பு இருக்குது. வேண்டாத இடமாற்றங்கள் வரும். உங்களுக்கு கீழே வேலை செய்வர்கள் மூலமாக ஒத்துழைப்பும் கொஞ்சம் கிடைக்காது. இந்த மாதம் பரிகாரம் மாரியம்மனை திங்கட்கிழமையில் தீபமேற்றி வணங்கிவாங்க. கஷ்டங்கள் நீங்கி மன அமைதி உண்டாகும். தயிர் சாப்பாடும் தானம் கொடுங்க. சந்திராசிரம தினங்கள் எடுத்தீங்க அப்படின்னா செப்டம்பர் 17, அக்டோபர் 14, 15 தேதியாகும். அதிர்ஷ்ட கிழமைகள் ஞாயிறு, திங்கள், வெள்ளி ஆகுங்க. அடுத்து நம்ம சேனலில் வந்து நட்சத்திர ரீதியாக புரட்டாசி மாத பலன்களை காண இருக்கிறோம். அனைவருக்கும் நல்வாழ்த்துகள். THIRUVARUL MEENAKSHI VENKATESAN, Erode. வாழ்த்துகள். வாழ்க வளத்துடன்.